Hi Nagai valipokkan viewers, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி கொடியேற்றத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள். வேளாங்கண்ணியே திருவிழா கோலத்தில் இருக்குங்க. சென்னை, காஞ்சிபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டிச்சேரி, இது மாதிரியான எல்லா இடத்துலேருந்து பாத யாத்திரையாக மாதாவை பார்க்கறது இந்த ஒரு நாளுக்காக எல்லாரும் கூட்டம் கூட்டமாக சரசரமாக வந்து குனிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நேராக நேராக வந்து இந்த இடம் ஃபுல்லாகிடும். நம்மளால் ஒரு இடத்துல நிற்கவே முடியாது. அந்த அளவுக்கான சரியான கூட்டத்தை நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏ டு Z இந்த கோயிலை சுற்றி சுற்றி காட்டியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். வாங்க. ஹாய் Nagai valipokkan viewers, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடி நேரில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கொடி ஏறிடும். நான் ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே பைக்கை போட்டுட்டு நடந்து போயிட்டுருக்கேன். இப்போ கொடி ஏறிடும். ஒருத்தன் சொன்னான் இந்த வருஷம் கூட்டமே இல்லை, நான் மட்டும் என் கையில் கிடச்சான். கொடி ஏற போகுது, வாங்க போய் பார்க்கலாம். அது சரி, கோயில் இருக்கு அரை கிலோமீட்ரு, இங்கே இருக்கு கூட்டம். பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே பார்க்குறீங்களா? ரைட்ரா பாருங்க.
அன்னையினுடைய திரு கொடியேற்றம் அருமையாக நடந்தேறியது. ஆண்டவர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்த மாவட்ட
கோவில்ல இருந்து நம்ம கோவிலுக்கு போகிறோம், எல்லாரும் திருப்பி ஓடுறாங்க. ஆப்போசிட்ல கோவில்ல இருந்து ஓடுறாங்க. ஏன் ஓடுறாங்க, எங்கே ஓடுறாங்கன்னு தெரியுமா?
When you wear your shoulder bag and travel bag kindly
இங்கே இருந்தால் நசிக்கிடுவாங்க, அதனால தான் ஓடுறாங்க, வேற வழி இல்லாமல் ஓடுறாங்க. அதனால வேக வேகமாக வீட்டுக்கு போய்
பணப்பையோ அணிந்து செல்கின்ற பொழுது முன்பக்கமாக போட்டு செல்லுங்கள், பின்பக்கமாக போட்டு சென்றால் அது திருடர்களுக்கு வாய்ப்பளிக்கும்.
இவங்க ஓடுறத பார்த்தா நமக்கு தாங்க பயமா இருக்கு.
குழந்தைகளை கைகளை பிடித்து.
இவர் தான், இவருக்கு தான் வேலை.
Lead your children by your hand. Don't leave them alone in the crowd. You may
எப்படி எதையாவது காட்டி மயக்கி போடுறாங்க, சின்ன பிள்ளைங்களை கவர்ற மாதிரி.
kindly hold the hands of your children and elderly people also.
நவருங்க bro. முதல்ல வீட்டுக்கு போனோடனே இந்த ஜியோ ஜியோ சிம்மை தூக்கி போட்டு உடைக்கணுங்க. நாலு நாலு பாதியாக உடைக்கணும். ஒரு மயிர் கூட கிடைக்க மாட்டுது, டவரு சுத்தமாக கிடைக்காது. அதனால தான் நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண போகிறேன். நான் லைவ் போடலான்னு, லைவ் போடுறதுக்கு எனக்கு ஆசை தான். ஜியோ வேஸ்ட்டுங்க, சுத்த வேஸ்ட். நம்ம வீடியோ எடுக்கிறோம், செல்லை யார்கிட்டயா பறி கொடுக்குறோம். ஓகே, அங்கங்கே வெடிக்கிறாங்க, எங்கே வெடிக்கிறாங்கன்னு வேறு தெரிய மாட்டேங்குது. இது வந்து என்ட்ரன்ஸு, உள்ளே போகணும், நம்ம உள்ளே போகணும். கத்துறானே. Hi Nagai, hi Nagai வழி, ஹாய் Nagai valipokkan news. அதாவது பார்த்தீங்கன்னா வரும்போது ஃப்ரெஷ்ஷாக ஆப்பிள் மாதிரி வந்தேன். இப்போ வந்து அலங்கோலப்படுத்திட்டாங்க. என்னென்னா ஒரு உள்ளே வந்துட்டு இந்த இடத்துல வர்றதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்படியே உள்ளே வந்துட்டேன். பட் வர்ற வழியில் வந்துட்டு எல்லாரும் தத்தளிச்சுட்டு கிடந்தாங்க. ஒரு பொது சேவை செய்வோமேனு குறுக்க இருந்து நம்ம எல்லாரையும் வழியை, அதாவது வழியெல்லாம் கிளியர் பண்ணி விட்டுட்டு ரொம்ப நேரமாக அந்த இடத்துலயே ஒரு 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 மணி நேரமாக அந்த இடத்துட்டே நின்று கூட்டத்தையெல்லாம் காலி பண்ணி விட்டு அவங்களையெல்லாம் ஒரு ஒரு வழியில் விட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியில் தானே போகணும், வர்றதும் ஒரே வழி, போகிறதும் ஒரே வழி, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு போலீஸ்கிட்ட சொன்னேங்க, இது மாதிரி இது மாதிரி சார் இங்கே பாருங்க குறுக்க வந்துட்டு இருக்காங்க சார், கொஞ்சம் பாருங்க சார் அப்படின்னு. ஓ என்ன எனக்கே சொல்லிக் கொடுக்குறியா நீ, அவ்வளோதான் பார்த்துக்க, எனக்கே சொல்லிக் கொடுக்குறியா வேலையா அப்படின்னு சொல்கிறாரு அவர். பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, சார் அவர் நல்லதுக்கு தானே சொல்கிறாரு, அவர் ஒரு மணி நேரமாக அந்த இடத்துல நின்றுட்டு அனுப்பி வச்சிட்டு இருக்காரு, இங்கே இங்கே எப்போ வந்துட்டு அந்த பையனை திட்டுறீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொன்னார், வேலையை பார்த்துட்டு பேசாமல் போங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, நல்லது வந்து இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும் ஒன்றும் இல்லை, யார் வேணால் பண்ணலாம். அதை வந்து ஒரு போலீஸாக இருந்துக்கிட்டு இதை என்ன சொல்கிறதுன்னு தெரில, பார்த்துக்குங்க.
எப்படியோ ஒரு வழியாக வந்து, ஆனால் கொடி ஏறுறதை தான் பார்க்க முடியல, வீடியோவில் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. பட் வந்து பயங்கர கூட்டமாக இருக்குது. இப்போ வந்து கூட்டம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நிறையா இருந்துச்சு. இப்போ வந்து கூட்டம் காலி ஆயிடுச்சு. வந்து போவாங்க இல்லையா முட்டி போட்டு, நேற்று வந்து இதை வீடியோவில் காட்டியிருப்பேன். இன்றைக்கி வந்து நிறைய பேர் நடந்து போயிட்டுருக்காங்க. சரியான கூட்டமாக இருக்குது. நடக்கிறதுக்கு ஒரு முட்டி போட்டு நடக்க கூட வழி இல்லாமல் நடந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு வேதனைகளை அனுபவித்தார்கள். பொருள் பொருட்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டன. உறவுகள் எல்லாம் துண்டிக்க திருத்தூதர்களோடு இருந்த பொழுது திருத்தூதர்களும் இந்த இயேசுவினுடைய அம்மாவே சான்று பகர்ந்து வாழ்ந்த பொழுது இவர்தான் என் மகன், இதனால் என்ன ஆனாலும் பரவாயில்லை என்று சொல்லி மௌனியாக இல்லாமல் வாழ வேண்டியவர்கள். ஒரே ஒரு முறை வாழப்போகிற அந்த வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற அந்த வாழ்வு இந்த நல்ல நாளும் பெரிய நாளும் என்று.
தம்மை கையளித்த போது
இப்போ வந்து ட்ரம்ஸ் மணி கச்சேரிலாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மள ட்ரம்ஸ் ஆக்கிடுவாங்க இந்த கூட்டத்தில் இருந்தால். இப்போ வந்து ஃபைனலாக நம்ம வந்துட்டு கொடியை பார்த்துட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். கொடி பக்கத்தில் வந்தாச்சு. கொடியை பார்த்துட்டு நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
அவ்வண்ணமே கிண்ணம் இது பாவ மன்னிப்புக்கு என்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்கள் அனைவரையும் இன்று நாங்கள் நினைத்து ஜெபித்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது அன்பு திருச்சபையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் சகாயராஜ், ஏனைய ஆயர்கள், திருநிலையினர் அனைவரோடும் உமது திருச்சபை அன்பிலே நிறைவு பெறச் செய்தருளும்.
மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.